ஹலோ வியூவர்ஸ், இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் பக்கத்தில் இருக்கிற பண்ணாரி அம்மன் கோயில் தான் பார்த்துட்ருக்கீங்க. இது வேண்டுதல் வச்சு கல்லுப்பு போட்டிருக்காங்க. நாங்கள் டூர் போயிருந்தோம். இது நைட்டு 8 மணி ஆயிடுச்சு. அப்போ எடுத்த வீடியோ தான் அது. கோயிலுக்கு முன்னாடி விளக்கேற்றுறதுக்கு வச்சுருந்தாங்க. இதை கோயில் அப்படியே சுற்றி காமிக்கிறேன். இதான் மெயின் பிரகாரம். சாமியை ஃபோட்டோ எடுக்கக்கூடாது அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதனால் வெளியே மட்டும் எடுத்தேன். இது ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். அதுவும் இல்லாமல் இப்போ ரொம்ப பிரசித்தி பெற்றது. எல்லா விசேஷமும் இங்கே ரொம்ப நல்லா நடக்கும். இது வெளி பிரகாரம். இது கோயிலுக்கு வெளியே. இது வரைக்கும் தான் ஃபோட்டோ எடுக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் கேமரா not allowed. இது பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸு கடை இருந்தது.
வாங்க வாங்க.